மார்கழி மாதத்தில் அதிகாலையில் பெண்களிடும் கோலம், கோவில்களில் நடக்கும் இறை வழிபாடு, பஜனை பாடியபடி நகர்வலம் வருவது, இல்லறத்தில் இருப்போரின் புலனடக்கம், குளிர்ந்த நீரில் நீராடுவது, பிரம்ம முகூர்த்தத்தில் எழுவது, உடல் நிலையையும் மனநிலையையும் ஸ்திரப்படுத்துவது என்று எல்லாம் சிறப்புதான். சூடிக் கொடுத்த சுடர்கொடியாம் ஆண்டாள் நாச்சியார் கண்ணனிடம் பக்தியும் காதலும் கொண்டு பாடிய முப்பது பாடல்கள்தான் திருப்பாவை. ஆழ்வார்கள் இறைவன் மீது காதல் வயப்படுவது இயல்புதான். பெரியாழ்வார் ஒரு படி மேலே சென்று அவனே எனக்கு அடைக்கலம் என அங்கேயே கிடந்து விட்டார். அவர் வளர்ப்பு மகளாகிய ஆண்டாள் இன்னும் ஒரு படி மேலே சென்று அந்த கண்ணனையே நான் மணமுடிக்க வேண்டுமென சபதம் எடுத்து அந்த ரங்கநாதனை மணமுடித்துக் கொண்டவள். கடற்கரைக்கு சென்று மணலினால் பொம்மை செய்து அதை பார்வதி தேவியாக பாவித்து பூஜை செய்து வழிபடுவதுதான் பாவை நோன்பு. ஆண்டாள் நாச்சியார் கண்ணனை அடைய வேண்டும் என எண்ணி பாவை நோன்பு இருந்தபோது பாடிய முப்பது பாடல்கள்தான் திருப்பாவை. கீழ்வானம் வெள்ளென்று எருமை சிறு வீடு மேய்வான் பரந்தனக்கான் மிக்குள்ள பிள்ளைகளும் போவான் போகின்றாரை போகாமல் காத்து உன்னை கூவுவான் வந்து நின்றோம் கோதுகலம் உடைய பாவாய் எழுந்திராய் பாடி பறை கொண்டு மாவாய் பிளந்தானை மல்லரை மாட்டிய தேவாதி தேவனை சென்று நாம் சேவித்தால் ஆவாவென்று ஆராய்ந்து அருளேலோர் எம்பாவாய். இரவு போய் பகலும் வந்துவிட்டது. சோம்பேறு எருமைகள் கூட மேய்ச்சல் நிலம் நோக்கி சென்று விட்டது. உனக்காக நாங்கள் கோவிலுக்கு போகாமல் வாசலில் காவல் கிடக்கிறோம். காத்து காத்து கால் வலிக்கிறது, மனமும் சோர்ந்து போய்விட்டது. எழுந்து வருகிறாயா இல்லையா? அசுரனின் வாயை பிளந்து வதம் செய்த கிருஷ்ணபிரான், தாய்மாமன் கம்சனை வதம் செய்தவன், அவன் புகழை பாட கோவிலுக்கு செல்வோம் வா, நம் பிறவி பயனை அடைந்து விடலாம், செய்த கடந்த கால கர்ம வினைகள் அகன்று போய்விடும் என்று தோழியை துயிலெழுப்புவது போல் அமைந்திருக்கிறது இந்த பாடல். கோழி சிலம்ப சிலம்பும் குறுகெங்கும், ஏழில் இயம்ப இயம்பும் வெண் சங்கெங்கும், கேழில் பரஞ்சோதி கேழில் பரங்கருணை கேழில் விழுப்பொருள்கள் பாடினோம் கேட்டிலையோ வாழி ஈதென்ன உறக்கமோ வாய்திரவாய் ஆழியான் அன்புடைமை ஆமாறும் இவ்வாறோ ஊழி முதல்வனாய் நின்ற ஒருவனை ஏழை பங்காளனையே பாடேலோர் எம்பாவாய். அதிகாலை வந்துவிட்டது, சேவல் கூவிவிட்டது, சிவசிவா என அடியார்களின் தொனி கேட்கத் தொடங்கிவிட்டது. கோவில்களில் வெண்சங்கு ஓசை கேட்கத் தொடங்கிவிட்டது. உலகிற்கு ஒளியாக இருக்கும் எம்பெருமானை, மெய்ப்பொருளை, திருவண்ணாமலையில் ஜோதி வடிவில் தரிசனம் கொடுப்பவனை நாங்கள் புகழ்ந்து பாடும் சப்தம் உனக்கு கேட்கவில்லையா? இது என்ன உறக்கம்? வாய் திறந்து பேசு. இந்த உலக ஜீவன்களுக்கெல்லாம் தலைவனை, உமையவள் சரிபாதியாயிருப்பவனை ஏழைகளின் தோழனை புகழ்ந்து பாட வேண்டாமா? எழுந்திரு பெண்ணே, உறங்கியது போதும் என்று உறங்கிக் கொண்டிருக்கும் ஒரு பெண்ணை எழுப்புவது போல் இந்த பாடலை அமைத்திருக்கிறார் மாணிக்க வாசகர். இந்த மார்கழி மாதத்தில் அதிகாலை நேரத்தில் எழுந்து நீராடி அருகிலிருக்கும் ஆலயத்துக்கு சென்று சகல தெய்வங்களின் அருளாசி பெற்று வாருங்கள். நன்றி.